نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. قال الله تعالى في كلامه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أحسن الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. சர்வ புகழும் இவ்வையகத்தை படைத்து அதனுடைய ஆட்சி அதிகாரங்கள் அனைத்தையும் தன்கரம் வைத்திருக்கின்ற ஒரே நாயன், வணங்கப்பட தகுதியானவன் அத்தகைய அல்லாஹ்வுக்கே என்றென்றும் உரித்தானது. சலாமும் சலவாத்தும் இருளெனும் மடமையிலே வாழ்ந்து கொண்டிருந்த நம்மளுக்காக ஒளிவிளக்கின் பக்கம், அதாவது நேர்வழியின் பக்கம் வழிகாட்ட வந்த நபிமார்களின் இறுதி நபியுமான, நாளை மறுமையில் ஹவுலுல் கௌசர் என்ற தடாகத்தில் அவருடைய உம்மத்துக்காக நீர் கொடுக்கக்கூடிய அந்த நபி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை அச்சொற்றாக பின்பற்றி வாழ்ந்த அன்னாரின் அன்புக்குரிய மதிப்புக்குரிய தோழர்கள் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள், இன்னும் இந்த மார்க்கத்தை கட்டியெழுப்ப வேண்டும் என்பதற்காக தங்களுடைய வாழ்நாளையே மார்க்கத்துக்காக செலவு செய்த உலமாக்கள், ஃபுகஹாக்கள், முஹத்திஸூன்கள், இன்னும் முஸ்லிமான முஃமினான ஆண்கள் பெண்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இன்று ஒட்டுமொத்த முஸ்லிம் சமுதாயத்திடம் நீங்கள் போய் கேட்டால், முதலாவதாக இந்த உலகத்துக்கு மிகவும் மாபெரிய பாவம் என்னவென்று கேட்டால், எல்லா முஸ்லிம்களும் சிறுவர்கள் உட்பட எல்லாரும் சொல்வார்கள், அஷ்ஷிர்கு பில்லாஹ், அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்தல்.
என்று எல்லாரும் சொல்வார்கள். ஆனால் இந்த இணை கற்பித்தலை எங்களுடைய முஸ்லிம் சமுதாயம் எவ்வாறு புரிந்து கொண்டிருக்கின்றது என்பதை நாங்கள் கட்டாயம் படிக்க வேண்டும். அல்லாஹ்வுக்கு இணை வைத்தல் என்றால் முதலாவது என்ன என்பதை நாங்கள் படிக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா நம்மளை படைத்திருக்க, அவனையே வணங்குவதற்கு தகுதி பெற்றிருக்க, நாங்கள் இன்னொருவரை அவனுடன் சேர்த்து வணங்குவதுதான் இணை கற்பித்தல் என்று உலமாக்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கின்றார்கள், மன் மாத யுஷ்ரிக் பில்லாஹி ஷைஅன் தஹலன் நார். யார் ஒருவர் அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்துவிட்டு மரணிக்கின்றானோ அவன் நாளை மறுமையில் நரகத்தில் நுழைவான் என்பதை இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இந்த நீங்க எல்லா நிறைய விஷயங்களை எடுத்து பார்த்தால் முதலாவதாக அல் கபாயிர், மாபெரும் பாவங்கள் என்று கேட்டால் அந்த பட்டியலில் முதலாவது வரக்கூடியது அஷ்ஷிர்கு பில்லாஹ், அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்தல் தான். அது மட்டுமல்ல, அல்லாஹ் தஆலா சூரத்துல் மாஇதாவில் 72வது வசனத்தில் இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுகின்றான், இன்னஹு மை யுஷ்ரிக் பில்லாஹி ஃபகத் ஹர்ரமல்லாஹு அலைஹில் ஜன்னah. யார் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கின்றானோ அவனுக்கு நாளை மறுமையில் சுவனத்தை ஹராமாக்குகின்றான் என்பதை அல்லாஹ் தஆலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். வமஅவாஹுன் நார், அவனுடைய ஒதுங்கும் தலம் நரகமாக இருக்கும் என்பதையும் சொல்லி காட்டுகின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, லுக்மான் என்ற நல்லடியாரை பற்றி உங்கள் எல்லாருக்கும் கேள்விப்பட்டிருக்கலாம். அவருடைய பெயரில் ஒரு சூரா கூட இருக்கின்றது, சூரா லுக்மான் என்ற அந்த சூரா. அவர் அவருடைய பிள்ளைக்கு உபதேசம் செய்கின்ற முதலாவது உபதேசம், லா துஷ்ரிக் பில்லா, நீங்க மகனே, என் அருமை மகனே, நீங்கள் அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்து விடாதீர்கள், கற்பித்து விடாதீர்கள். இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம், அந்த ஷிர்க் என்பது மிகவும் மகத்தான ஒரு பெரிய அநியாயம் என்பதை முதலாவதாக சிறு பிராயத்தில் இருக்கின்ற அந்த பிள்ளைக்காக கற்பித்துக் கொடுக்கின்ற முதலாவது உபதேசம், இறைவனுக்கு இணை கற்பித்து விடாதீர்கள். ஏனெனில் மிகவும் கொடுமையான ஒரு பாவம் என்றால் இணை கற்பித்தல் இருந்து கொண்டிருக்கின்றது. இன்னும் ஒரு நாள் அன்னாரின் தோழர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் வந்து, ஐயுத்தன்பி அஅலமு யா ரசூலல்லாஹ், பாவங்களிலே மிகவும் மகத்தானது, மிகவும் பெரிய பாவம் எது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கும் நேரத்தில் அவர் சொல்கின்றார்கள், அன் தஜ்அல லில்லாஹி நித்தன் வ ஹுவ ஹலகக், நீங்கள் அல்லாஹ் தஆலா உங்களை படைத்திருக்க நீங்கள் அவனுக்கு இன்னொருவரை, அவனுடைய இடத்தில் இன்னொருவரை வைப்பதுதான் அல்லாஹ்வுக்கு மிகவும் பாவங்களிலே மிகவும் மோசமான பாவம் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னாரின் தோழர்களுக்கு கற்றுக் கொடுக்கின்றார்கள்.
நாங்கள் எந்த அளவுக்கு கவலைப்படுகின்றோம் என்றால், எங்களுடைய மக்கள் அந்நிய மக்கள் சிலைகளை வைத்து வணங்கினால் அதுக்கு ஷிர்க் என்றோம். எங்களுடைய முஸ்லிம் சமுதாயம் கபர்களை போய் ஜியாரங்களை போய் வணங்குகின்றார்கள். பிள்ளைகள் இல்லையா, குடும்பத்தில் பிரச்சனையா, எல்லாத்துக்கும் ஓடோடுகின்றார்கள் அவருடைய கபரடிகளுக்காக. பெருமானார்கள் அவுலியாக்கள், அவர்கள் அவுலியாக்களாக இருந்தாலும் எங்களுக்கு அவருக்கு பிரார்த்திக்க முடியாது. அவர்கள் எங்களை விட சிரேஷ்டமானவர்களாக இருக்கலாம், ஆனால் எங்களுக்கு அவரை வணங்க முடியாது என்பதை நாங்கள் ஆணித்தரமாக புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் சூரத்துல் ஃபாத்திஹா ஐநேர தொழுகையில் நாங்கள் ஓதுகின்றோம். அதை ஓதிவிட்டு கூட மாலையில் மீண்டும் நாங்கள் கபரடிகளுக்கு போகின்றோம். ஏன் தெரியுமா? அந்த சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய அதனுடைய ஆழமான கருத்தை நாங்கள் புரியாததுதான் அதனுடைய கோளாறாக இருந்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் ஓதுகின்றோம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அகிலத்தாரின் இரட்சகனாகிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். முதலாவதாக இந்த ரப்பு என்பதற்குரிய அர்த்தம் என்ன என்பதை நாங்கள் படிக்க வேண்டும். அதை உலமாக்கள் சொல்லும் பொழுது ரப்பு என்பதற்கு அல் மாலிக், அரசன், அஸ்-சய்யித், அதுவும் அரசன், அல் மூஜிது மின் அதமி இலல் வுஜூத் என்று இன்னொரு கருத்தை சொல்கின்றார்கள். இல்லாத ஒன்றை இருக்கின்றதை உருவாக்கக்கூடியவன் என்ற அந்த அர்த்தமும் இருக்கின்றது. ஆலமீன் என்பது குல்லுமா சிவல்லா, அகிலம் என்றது அல்லாஹ்வை தவிர அனைத்தும் அந்த சராசரத்தில் இருக்கின்ற உயிரினங்கள், உயிர் இல்லாதவைகள் அனைத்தும் அதுதான் இந்த ஆலமீன், அந்த சராசரம் என்ற அந்த அகிலம் என்று உலமாக்கள் கருத்து சொல்கின்றார்கள். இதை ஓதிவிட்டு இப்படி ஒரு முதலாவதாக சூரத்து ஃபாத்திஹா ஓதிவிட்டு நாங்கள் மாலையில் கபரடிகளுக்கு போகின்றோம். அது மட்டுமல்ல, இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் என்று நாங்கள் ஓதுகின்றோம். உன்னையே வணங்குகின்றோம், உன்னிடமே உதவி தேடுகின்றோம் என்று சொல்லிவிட்டு நாங்கள் பார்க்கின்றோம், எத்தனையோ முஸ்லிம் பெண்மணிகள், முஸ்லிம் ஆண்கள் கபரடிகளுக்கு போய் வணங்குகின்றார்கள். அந்த இடத்தில் போய் குர்ஆனை ஓதுகின்றார்கள். அந்த இடத்தில் வைத்திருக்கின்ற எண்ணெயை தடவி தடவி கொள்கின்றார்கள் பரக்கத்துக்காக என்று. இவ்வாறு இஸ்லாத்தை ஷிர்க் என்பதை பிழையாக விளங்கியிருக்கின்றார்கள். காபிர்கள் சிலை கட்டி வணங்கினால் அது இணை வைப்பு என்று சொல்கின்ற எங்கள் சமுதாயம் அந்த கபறுகளை வணங்கி இருப்பதை ஷிர்க் என்பதை உணராமல் இருக்கின்றார்கள். நாங்கள் மடமையில் இருக்கின்றோம் என்பதை நாங்கள் கட்டாயம் மறந்துவிடக் கூடாது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இவ்வாறு வணங்குகின்ற இடத்தில் அன்றைய கால காபிர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போய் சொன்னார்கள், இவர்கள் எல்லாம் வணங்க தகுதியானவர்கள் அல்ல, மாறாக அல்லாஹ் தஆலா தான் ஒரே இறைவன் தான், அல்லாஹ் தான் வணங்கப்பட தகுதியானவன் என்று சொன்ன நேரத்தில் அவர்கள் சொன்ன பதிலை அல்லாஹ் தஆலா சூரத்து ஜுமர் 3வது வசனத்தில் குறிப்பிட்டு காட்டுகின்றான். மா நஅபுதுஹும் இல்லா லியுகர்ரிபூனா இலல்லாஹி சுல்ஃபா. நாங்கள் அவர்களை வணங்குவதெல்லாம் அவர்கள் எங்களை நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் சமீபமாக்கி விட வேண்டும். அல்லாஹ்விடத்தில் இவர் எனக்கு தெரிந்தவர், இவரை நான் உங்களை சுவர்க்கத்துக்கு நுழைத்து விடு என்பதற்காக நாங்கள் அவரை வணங்குகின்றோம்.
இதில் என்ன தெரியுமா அர்த்தம்? அல்லாஹ்வை நாங்கள் மனிதர்களை போல் சித்தரித்துக் கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் தஆலா சொல்றான், லைஸ கமிஸ்லிஹி ஷைஉன், அவனை போல் எந்த ஒன்றும் இல்லை. ஆனால் நாங்கள் மனிதர்களை போல் சித்தரித்துக் கொண்டிருக்கின்றோம். உதாரணமாக சொல்ல போனால், எங்களுக்கு ஒரு உதவி தேவைப்படுகின்றது. உதாரணமாக ஒரு பண உதவி தேவைப்படுகின்றது. ஒரு செல்வந்தர் இருக்கின்றார். அந்த செல்வந்தரிடத்தில் போவதற்கு முதலாவது எனக்கு அவரை தெரியாது, அறிமுகம் கிடையாது. அதுதான் வழக்கம். நாங்கள் என்ன செய்வோம்? முதலாவதாக அவருக்கு தெரிஞ்ச நம்மளுடைய ஃப்ரெண்டை நாங்கள் ஒரு நண்பனை தேடுவோம். அந்த நண்பனிடம் போய், அந்த செல்வந்தரிடம் போய் சொல்லி என்ன கொஞ்சம் அறிமுகப்படுத்தி எனக்கு ஏதாவது பணங்கள் எடுத்து தருமாறு நாங்கள் வேண்டுகின்றோம். அது உலக வழக்கம். மனிதர்களுக்கு மற்றவர் யார் என்பது தெரியாது. ஆனால் அகிலத்தார் இரட்சகனாகிய அல்லாஹ் தஆலா என்னையும் படைத்தான், மற்றவனையும் படைத்தான், எல்லாத்தையும் படைத்தான். இல்லாததிலிருந்து உருவாக்கிய ரப்புக்கு ஏன் இன்னொருவர் வேண்டும் என்பதை நாங்கள் உணர்ந்த வேண்டும். அல்லாஹ்வுக்கு எங்கள் அனைவருடைய உள்ளங்களும் தெரிந்தவன், ஆலிமுல் கைப், மறைவான விஷயங்களை தெரிந்தவன். அவனிடத்திலே நாங்கள் கையேந்த கடமைப்பட்டிருக்க வேண்டும். இந்த ஷிர்க் என்பது மிகவும் பாரதூரமானது. எந்த அளவுக்கு என்றால், அல்லாஹ் தஆலா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சூரத்துல் ஜுமரிலே 65வது வசனத்திலே இவ்வாறு குறிப்பிடுகின்றான், லஇன் அஷ்ரக்த லயஹ்பதன்ன அமலுக வ லதகூனன்ன மினல் காசிரீன். நபியே, நீர் கூட இறைவனுக்கு இணை கற்பித்தால் உன்னுடைய அமல்களும் நிச்சயமாக அழிந்துவிடும். அந்த அளவுக்கு மிகவும் மோசமான ஒரு பாவம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அதே நிலைமை என்றால், அல்லாஹ்விடத்திலிருந்து வஹி வருகின்ற நபிக்கே அவ்வளவு நிலைமை என்றால், நாங்கள் அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்தால் எங்களுடைய நிலைமை எவ்வாறு இருக்கும் என்பதை நாங்கள் கட்டாயம் உணர்ந்து கொள்ள வேண்டும், கட்டாயம் படிக்கவும் வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அது மட்டுமல்ல, சூரத்துல் அன்ஆமிலே 88வது வசனத்திலே இவ்வாறு குறிப்பிடுகின்றான், வலவ் அஷ்ரகு லஹபித அன்ஹும் மா கானூ யஅமலூன். அந்த மனிதர்கள் முஸ்லிம்கள் அல்லது காபிர்களாக இருக்கலாம், அவர்கள் இணை வைப்பார்களானால் அவர்கள் செய்து வந்த நல்லறங்கள் அனைத்துமே அழிக்கப்பட்டுவிடும் என்பதை சூரத்துல் அன்ஆம் 88வது வசனத்திலே குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். அந்த அளவுக்கு மிகவும் ஒரு மோசமான ஒரு பாவம் என்றால் இணை வைப்பாக இருந்து கொண்டிருக்கின்றது. எங்களுடைய சமுதாயத்துக்கு அது இணை வைப்பு என்று சொன்னால் நாங்கள் அவர்களை வசீலாவாக தானே வைத்திருக்கின்றோம் என்று கூறுகின்ற ஒரு கூட்டம் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. அவர்களுக்காக நாங்கள் அவர்களுடன் சண்டை பிடிப்பதை விட அவர்களுக்காக அல்லாஹ்விடத்தில் நாங்கள் மன்றாடி துவா கேட்பதற்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம். எங்களுடைய குடும்பத்தார்கள், எங்களுடைய உறவினர்களாக இருக்கலாம், அவர்களுக்காக நாங்கள் துவா கேட்டு சொல்லி துவா கேட்டு அவரை நாங்கள் நேர்வழிக்கு எடுப்பதற்கு கட்டாயம் நாங்கள் முயற்சி செய்ய வேண்டும். எந்த அளவுக்கு என்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோய்வாய்ப்பட்டு சக்கராத்துடைய வேதனையில் இருந்து கொண்டிருக்கின்ற கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், லஅனல்லாஹு யஹூத வன் நஸாரா, யூத கிறிஸ்தவர்களுக்கு அல்லாஹ் தஆலா சாபமிடுவானாக, சாபம் செய்வானாக, அவர்களுக்கு கேடு உண்டாகும் என்ற வாசகத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள், இத்தஹு குபூர அன்பியாஇஹிம் மஸ்ஜிதா, அவர்கள் நபிமார்களுடைய, அவர்களுக்கு இறங்கிய நபிமார்களுடைய மண்ணறைகளை வணங்க ஸ்தலமாக எடுத்து கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை கூறிவிட்டு சொன்னார். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கின்றார்கள், கால லௌலா தாலிக லஅப்ரஸு கப்ரஹு, அப்படி கபர்களை மண்ணறையா கொண்டாடப்படக்கூடிய இடமாக வணங்கும் தளமாக எடுத்துக்கொள்ளப்படவில்லை என்றிருந்தால் சஹாபாக்கள் அன்னார் தோழர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மண்ணறையையும் வெளியே அடக்கம் செய்திருப்பார்கள் என்பதை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கின்றார்கள். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொல்கின்றார்கள், அன்னி அக்ஷா ஐ யுத்தகத மஸ்ஜிதா, நான் என்னுடைய மண்ணறை வணங்கும் ஸ்தலமாக எடுக்கப்படுவதை நான் பயப்படுகின்றேன் என்று உயிருடன் இருக்கின்ற கடைசி தருவாயில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ற ஒரே வார்த்தைக்காக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டுக்குள்ளேயே மரணித்த இடத்திலேயே இரவு நேரம் மண்ணறை தோண்டி அடக்கம் செய்யப்படுகின்றார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பள்ளிக்குள் கபர்கள் கட்ட முடியாது. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மண்ணறை இந்த மஸ்ஜித் நபவியிலே இருக்கின்றது, அதுக்கு நீங்கள் என்ன தத்துவம் சொல்கின்றீர்கள் என்று சில மக்கள் கேட்கின்றார்கள். உண்மையில் யதார்த்தத்தில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மண்ணறை மஸ்ஜித் நபவிக்குள்ளே அடக்கம் செய்யப்படவில்லை என்பதை நாங்கள் முதலாவதாக புரிந்து கொள்ள வேண்டும். பக்கத்தில் இருந்த மஸ்ஜித் நபவிக்கு மிகவும் சமீபத்தில் இருந்த சின்ன மனைவியான ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டுக்குள் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடக்கம் செய்தார்கள், அடக்கம் செய்யப்பட்டார்கள். அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலத்தில் பள்ளி விசாலமாக்கப்படுகின்றது. நேராக விசாலமாக்கினார்கள், மறுபக்கத்தால் அகலமாக்கினார்கள். ரசூலுல்லாஹுடைய வீட்டை பள்ளி கொடுக்கவில்லை. உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் இரண்டாவது கலீஃபாக வருகின்றார்கள். அவர் கூட பள்ளியை விசாலமாக்கின்றார்கள். ரசூலுல்லாஹுடைய கபரை பள்ளிக்குள் எடுப்பதற்கு மறுக்கின்றார்கள். பின்னால் வந்த குலபா ராஷிதீன்களான அலி ரலியல்லாஹு, உஸ்மான் ரலியல்லாஹு போன்றவர்கள் பள்ளியை விசாலமாக்க ரசூலுல்லாஹுடைய மண்ணறை பள்ளிக்குள் வந்தது. மாறாக பள்ளிக்குள் தான் ரசூலுல்லாஹை அடக்கம் செய்யப்பட்டுள்ளது என்பதை கூறினால் நாங்கள் எவ்வாறு அவர்களுக்கு பதில் கூற வேண்டும் என்பதை கட்டாயம் படித்திருக்க வேண்டும். அந்த அளவுக்கு மோசமான ஒரு பாவமாக இருக்கின்றது. சிலர் கேட்கின்றார்கள், இணை வைத்தால் அல்லாஹ்விடத்தில் இதுக்குரிய பாவ மன்னிப்பு இருக்கின்றதா? பாவ மன்னிப்பு இருக்கின்றதா? சில மக்களுக்கு ஒரு பதற்றம், ஒரு பயம், அவ்வளவு மிகவும் மோசமான ஒரு பாவம் இந்த இணை வைப்பு. அதனால் மக்கள் கேட்கின்றார்கள்.
அப்துல்லா இப்னு சாமித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், சுனனுல் குப்ராவிலே வரக்கூடிய ஹதீஸ், மன் மாத லா யுஷ்ரிக் பில்லாஹி ஷைஆ ஃபகத் ஹர்ரமல்லாஹு அன்னார. யாரே ஒரு உலகத்தில் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்காமல் வாழ்ந்து மரணிக்கின்றாரோ அவருக்கு அல்லாஹ் தஆலா நாளை மறுமையில் நரகத்தை ஹராமாக்கி விடுவார். அப்பொழுது அவருக்கு ஷிர்க் வைக்காதவருக்கு சுவர்க்கம் இருக்கின்றது. இந்த ஹதீஸ்கள் எல்லாம் படிக்கும் பொழுது ஷிர்க் வைத்த இணை வைத்தவர்களுக்கு உள்ளத்தில் ஒரு பயம், எனக்கு நாளை மறுமையில் சுவர்க்கம் ஹராமாகி விடுமோ, எனக்கு மன்னிப்பு இல்லையா, நான் திருந்தினாலும் எனக்கு மன்னிப்பு இல்லையா என்ற ஒரு பதற்றம், ஒரு பயம் இருக்கும். அதுக்கு ஒரு அழகிய வரலாறு இருக்கின்றது. ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் ஷிர்க் செய்து கொண்டிருந்த சில மக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தேடி வருகின்றார்கள். தேடி வந்து சொல்கின்றார்கள், கானு கத் கத்தலு வ அக்தரு வஸனு வ அக்தரு. இந்த ஷிர்க் செய்தவர்கள், இணை வைத்தவர்கள் எவ்வாறு தெரியுமா? நிறைய கொலை செய்திருக்கின்றார்கள், நிறைய விபச்சாரம் செய்திருக்கின்றார்கள். ஃபஅத்தௌ முஹம்மதன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இவர்கள் அந்த கூட்டம், அந்த கோஷ்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தில் வந்து சொல்கின்றார்கள், இன்னல்லதி தகூலு வ ததுஉ இலைஹி லஹஸனுன். நீங்கள் சொல்கின்ற, நீங்கள் அழைக்கின்ற இந்த விஷயம் இருக்கின்றது ஒரு நல்ல விஷயம். நீங்கள் அழைக்கின்ற இந்த ஒரே இறைவனான அல்லாஹ்வை மட்டும் மாத்திரம் வணங்க வேண்டும் என்பதை சொல்கின்ற இந்த சமுதாயம், நீங்க சொல்லுகின்ற அந்த கருத்து மிகவும் அழகான ஒரு கருத்து. ஆனால் அந்துஹ்பிருனா அன்னலிமா அமில்னா கஃபாரத்தன், நாங்கள் செய்துட்டோமே, நாங்கள் இணை வைத்துட்டோமே, நாங்கள் சிலைகள் எல்லாம் கட்டி வணங்கினோமே, நாங்கள் செய்ததற்காக ஒரு குற்றப்பரிகாரத்துக்காக ஏதாவது இல்லையா என்று அந்த மக்கள் வந்து கேட்க அல்லாஹ் தஆலா ஒரு வசனத்தை இறக்குகின்றான். வல்லதீன லா யதுஊன மஅல்லாஹி இலாஹன் ஆகர. எத்தகையவர்கள் என்றால் அவர்கள் அல்லாஹ்வுடன் வேறு இறைவர்களை அழைக்க மாட்டார்கள். வலா யக்துலூன நஃப்ஸ அல்லதி ஹர்ரமல்லாஹு இல்லா பில் ஹக். சில உயிர்களையும் கொல்ல மாட்டார்கள். அல்லாஹ் தஆலா அனுமதித்த ஒரு உயிர்களை வாங்கலாம், அது என்னவென்பதை நாங்கள் கட்டாயப்படுத்திருக்க வேண்டும். வலா யஸ்னூன், அவர்கள் விபச்சாரம் செய்ய மாட்டார்கள் என்ற அல்லாஹ்வுடைய நல்லடியார்களை பற்றி அல்லாஹ் தஆலா முதலாவதாக பதிலளிக்கின்றார். இரண்டாவதாக இறங்குகின்றது, குல் யா இபாதியல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ். என்னுடைய அடியார்களே, அல்லாஹ்வுடைய இரக்கத்தை பாருங்கள், அல்லாஹ்வுடைய அன்பை பாருங்கள். யாராவது ஒரு குற்றம் செய்து அந்த குற்றத்தை உணர்ந்தால் அல்லாஹ் தஆலா மன்னிப்பதற்கு தயாராக இருக்கின்றார்கள். நாங்கள் தான் அதிலிருந்து திரும்புவதற்கு பிற்போட்டுக் கொண்டிருக்கின்றோம், நாங்கள் தான் பொடுபோக்காக இருந்து கொண்டிருக்கின்றோம். என்னுடைய தனக்குத்தானே அநியாயம் செய்து கொண்டிருக்கின்ற என்னுடைய அடியார்களே, நீங்கள் அல்லாஹ்வுடைய அன்பை விட்டும் நீங்கள் நிராசை அடைய வேண்டாம், நீங்கள் அதை விட்டும் வெறுத்துவிட வேண்டாம். அல்லாஹு தாலா ரஹ்மத்துக்குரியவன், நீங்கள் கேட்டால் மன்னிக்கக்கூடியவன் என்ற சாடையில் அல்லாஹு தாலா இந்த வசனத்தை எங்களுக்கு குறிப்பிட்டு காட்டுகின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இன்று நிறைய இடங்களில் இவ்வாறான கபர்களை வணங்குகின்ற சில இடங்களில், சில ஊர்களில் மண்ணறைகளில் பிள்ளை கிடைப்பதில்லை என்றிருந்தால் பிள்ளை பாக்கியத்திற்காக சில கபர்களை வைத்திருப்பார்கள். இன்னும் சிலவர்கள் வறுமைக்காக சில கபரை வைத்திருப்பார்கள். இவ்வாறான கபர்களை கிட்டத்தட்ட இந்து மதத்தவர்களைப் போல எங்களுடைய சமுதாயமும் சில சில கபர்களை வைத்திருப்பதை எங்களுக்கு பார்த்துக் கொண்டிருக்கலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இவ்வாறான ஜாஹிலியத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய பிள்ளைகளுக்கு நாங்கள் முதலாவது படித்துக் கொடுக்க வேண்டிய முதலாவது விஷயம் அல்லாஹ்வுக்கு இணைப்பை கற்பித்தல் மிகவும் மோசமானது. அந்த பிள்ளைகளுக்கு இணை என்றால் என்ன என்பதை சிறு பிராயத்திலிருந்தே லுக்மான் என்ற நல்லடியார் அந்த பிள்ளைக்கு செய்த உபதேசத்தை போல நாங்களும் எங்களுடைய பிள்ளைகளுக்கு கட்டாயம் அதை படித்துக் கொடுக்க வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த மோசமான பாவத்திலிருந்து எங்கள் அனைவரையும் அல்லாஹ் தஆலா பாதுகாப்பானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் நபியினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் ஒரு காஃபிர் இஸ்லாத்தை தழுவுவதாக இருந்தால் அவரிடத்தில் ஒரு பையத் செய்யப்படும். அந்த பைஅத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், லா துஷ்ரிக் பில்லாஹி வலஇன் ஹுர்ரிகத் வ குத்திஅத். நீங்கள் நெருப்பால் சூடு வைக்கப்பட்டாலும், நெருப்பில் போட்டு புசிக்கப்பட்டாலும், நீங்கள் துண்டு துண்டாகத்தான் வெட்டப்பட்டாலும் நீங்கள் அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விடாதீர்கள் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒப்பந்தமாக எடுப்பார்கள். அந்த அளவுக்கு மிகவும் மோசமான ஒரு பாவம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு எங்களுடைய சமுதாயம் பிற மதத்தவருடன் நாங்கள் ஒற்றுமையாக சமத்துவமாக இருக்க வேண்டும் என்பதை பிழையாக முறையில் பிழையான கணக்கீட்டில் கணக்கிட்டுத்தான் இவ்வாறான வழியேடுகள் வந்திருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூதர்களுடன் வாழ்ந்தார்கள், கிறிஸ்தவர்களுடன் வாழ்ந்தார்கள், அவர்களுடன் அந்யோன்யமாக உதவியும் செய்தார்கள், கொடுக்கல் வாங்கலும் செய்தார்கள். நாங்களும் இஸ்லாம் எங்களுக்கு காட்டித் தருகின்றது, பிற மதத்தவர்களுடன் நல்ல முறையில் அவனும் மனிதன், அவனுக்கும் மனது நோகும், அவனுக்கும் கஷ்டங்கள் வரும், அவனுக்கும் உதவி செய்யுங்கள் என்று இஸ்லாம் எங்களுக்கு படித்து தருகின்றது. அதை பிழையாக சித்தரித்துக் கொண்டு எங்களுடைய மனிதர்கள், எங்களுடைய முஸ்லிம் சமுதாயங்கள் மார்க்கத்திலும் சமத்துவமாக வாழ வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு அவர்களுடைய வணங்கு ஸ்தலங்களில் பூக்கள் போகும்போது பூக்களை எடுத்து போகின்ற எங்கள் முஸ்லிம் சமுதாயங்கள் பரிதாபத்துக்குரிய நிலைமையை நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கேட்டால் நாங்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், அந்நியர்களுடன் இருக்கின்றோம், ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதை பிழையாக கருத்தில் கொண்டு மார்க்கத்தில் கூட சமத்துவத்தை அவர்கள் எதிர்பார்க்கின்றார்கள் எங்களுடைய சமுதாயம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எந்த அளவுக்கு முஸ்லிம் பிற மதத்துடன் நல்ல முறையில் இணங்க வேண்டும் என்பதை அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சூரத்துல் அன்ஆமில் குறிப்பிட்டு காட்டும் போது சொல்கின்றான், லா தசுப்புல்லதீன யதுஊன மின் தூனில்லாஹி ஃபயசுப்புல்லாஹ அதுவன் பிகைரி இல்ம். முஸ்லிம்களே, முஃமின்களே, நீங்கள் அல்லாஹ்வை தவிர வேறு கடவுள்களை வணங்குகின்ற அந்த காபிர்களுடைய கடவுள்கள் இருக்கின்றன, அந்த கடவுள்களை நீங்கள் ஏச வேண்டாம். அந்த அளவுக்கு இஸ்லாம் பிற மதத்தை பேணி பாதுகாத்திருக்கின்றது. ஏச வேண்டாம். அப்படி நீங்கள் ஏசினால் அவர்கள் வணங்குகின்ற அந்த வணங்கப்படுகின்ற அந்த சிலைகளுக்கு நீங்கள் ஏசினால் அவர்கள் அல்லாஹ்வுக்கு ஏசுவார்கள். பிகைரி இல்ம், அறிவு இல்லாமல் அல்லாஹ்வுக்கு ஏசிவிடுவார்கள். அதனால் நீங்கள் பிற மதத்தவர்களுடைய வணங்கப்படுகின்ற அந்த விக்கிரகங்களை நீங்கள் ஏசிவிட வேண்டாம் என்பதை அல்லாஹ் தஆலா குர்ஆனில் திட்ட தெளிவாக குறிப்பிட்டு காட்டுகின்றான். அவ்வாறு இருக்க, ஆனால் இவ்வாறு சமத்துவம் இருக்க வேண்டும் என்பதில் எல்லாத்திலும் சமத்துவம், எல்லாத்திலும் இணக்கப்பாடு இருக்க வேண்டும் என்பதை பிழையாக நாங்கள் உணர்ந்து கொண்டிருக்கின்றோம். அதுக்கு ஒரு அழகிய பதில் தான் சூரத்துல் காஃபிரூன் என்ற அந்த அழகிய அந்த மொழி. குல் யா அய்யுஹல் காஃபிரூன் லா அஅபுது மா தஅபுதுன் என்ற அந்த வாசகங்கள் அல்லாஹ் தஆலா என்ன குறிப்பிடுகிறது? நபியிடத்தில் வந்து டீல் பேசினார்கள், ஒப்பந்தம் பேசினார்கள், எக்ரிமெண்ட் சொன்னார்கள். நீங்கள் ஒரு நாளைக்கு எங்களுடைய கடவுளை வணங்குங்கள், நாங்கள் ஒரு நாளைக்கு உங்களுடைய கடவுளை வணங்குகின்றோம். இவ்வாறு சொன்ன இடத்தில் அல்லாஹ் தஆலா சூரத்துல் காஃபிரூனை இறக்கின்றான். காஃபிர்களுக்கு நபியே நீங்கள் சொல்லுங்கள், லா அஅபுது மா தஅபுதுன், நீங்கள் வணங்குகின்றதை நான் வணங்க மாட்டேன். வலா அன்தும் ஆபிதூன மா அஅபுது, நான் வணங்குகிறதை நீங்க வணங்கவும் மாட்டீங்க. இவ்வாறு சொல்லிவிட்டு கடைசியா சொல்கின்ற பதில் லக்கும் தீனுக்கும் வலிய தீன், உங்களுடைய மார்க்கம் உங்களுக்கு, எங்களுடைய மார்க்கம் எங்களுக்கு என்று அல்லாஹ் தஆலா ஒரு அழகிய உள்ளடக்கத்தை வைத்து அதில் பதிலளிக்கின்றான். இதில் தான் எங்களுடைய மக்கள் இணக்கப்பாடு இருக்க வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு இந்த வசனத்தில் அழகிய முறையில் பதிலளிக்கின்றது. மார்க்கம் என்ற பெயர் வந்தால், இஸ்லாம் என்று வந்தால் சமயத்தில் மார்க்கத்தில் இணக்கப்பாடு கிடையாது. இஸ்லாம் என்று வந்தால் நீங்கள் வெட்டப்பட்டாலும் நான் அல்லாஹ்வுக்கு இணை வைத்தலை நீங்கள் செய்துவிடக் கூடாது. நாங்கள் சொல்வோம், நாங்கள் இணை வைக்கவில்லையே, அவருடைய சிலைகளை நாங்கள் வணங்கவில்லை என்று சொல்வார்கள். நீங்க அவ்வாறு வணங்காவிட்டாலும் அந்த இணை வைப்புக்கு நீங்கள் உதவி செய்தவர்களாக ஆகிவிடுவீர்கள் என்பதை நாங்கள் ஆணித்தரமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இவ்வாறு இந்த மோசமான பாவம் மிகவும் ஆபத்தானது. அல்லாஹ் தஆலா ஹதீஸுல் குதுஸிலே இடம்பெற்றுள்ள ஒரு ஹதீஸ் தான், யப்ன ஆதம், ஆதமுடைய பிள்ளைகளே, மனித சமுதாயமே, லவ் பலகத் துனூபுக அனா அஸ்ஸமா, உங்களுடைய பாவங்கள் வானத்துடைய உயரம் வரும் வரைக்கும் நீங்கள் உங்களுடைய பாவம் நிறைந்திருந்தாலும், சும்மஸ்தக்ஃபர்தனி, பின்பு நீ என்னிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்பவனாக இருந்தால், கஃபர்து லக, நான் உன்னை மன்னிப்பேன் என்று அல்லாஹ் தஆலா ஹதீஸுல் குதுசியிலே, அதாவது அல்லாஹ் தஆலா கூறியதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதுதான் ஹதீஸுல் குதுசி. அவ்வாறு சொன்னார்கள், வலா உபாலி, அல்லாஹ் சொல்கின்றான், நான் அதை பொருட்படுத்த மாட்டேன், நீங்கள் அவ்வாறு பாவம் செய்திருந்தும் நீங்கள் தௌபா செய்தால் நான் அதை மன்னிப்பேன். அது மட்டுமல்ல, நீங்கள் உலக அளவுதான் பாவம் செய்திருந்து நாளை மறுமையில் நீங்கள் என்னை சந்தித்திருந்தால், அது எப்படி சந்திக்கின்றீர்கள்? அல்லாஹ்வுக்கு எனக்கு இணை வைக்காமல் நீங்கள் சந்தித்தால் நான் அப்பொழுது உங்களை மன்னிப்பேன் என்பதை அல்லாஹ் தஆலா உத்தரவாதம் அளிக்கின்றான். நிச்சயமாக அல்லாஹ்வுடைய உத்தரவாதம் என்பது அதற்கு மாற்று கருத்து கிடையாது, நிச்சயமாக கிடைத்தே தீரும். அந்த அளவுக்கு மிகவும் ஒரு மோசமான பாவம். எல்லா இடங்களிலும் பாவம் மன்னிக்கப்படும், மன்னிக்கப்படும், ஷிர்கை தவிர, இணை வைப்பை தவிர என்று நிறைய இடங்களில் ஹதீஸ்கள் இருக்கின்றன. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, மிகவும் மோசமான இந்த இணை வைப்பு, இந்த இணை வைப்பை கட்டாயம் நாங்கள் இன்னும் தேடி தேடி படிக்க வேண்டும். கபர்களை வணங்குவதில் மட்டுமல்ல இணை வைப்பு வரும், சில சில வார்த்தைகள் மூலம் வந்துவிடும், சில சில வார்த்தைகள் மூலம் வந்துவிடும். உதாரணமாக எங்களுடைய பாசமாக வளர்க்கின்ற ஒரு பிள்ளை மரணித்து விட்டால் கவலை தாங்க முடியாது. நாங்கள் ஏதோ தெரியாதனமாக எங்களுடைய நாவினால் சொல்லிவிடுகின்றோம், யா அல்லாஹ் என்ன எடுக்க முந்தைய புள்ளி எடுத்துட்டாயே, ஏதோ அல்லாஹ்வுக்கு பிழை செஞ்சு பின்னடந்துக்கு மாறி ஒரு வாய்மொழியினால் சிறுக்கு வருகின்றதை எங்களுடைய சமுதாயத்தில் நாங்கள் பார்க்கின்றோம். கஷ்டங்கள் வரும் பொழுது இணை வைக்கின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அவ்வாறான வார்த்தைகள் கூட இணை வைப்புக்கு கொண்டு போய் சேரும் என்பதை நாங்கள் ஆணித்தரமாக புரிந்து கொள்ள வேண்டும். இணை வைப்பு என்ற பாடம் மிகவும் மிகவும் பெரியவான ஒரு பாடமாக இருக்கின்றது. இந்த இடம் குறுகிய நேரத்தை எங்களுக்கு தந்திருக்கின்றதால் அந்த இடத்தில் எங்களுக்கு போதாமல் இருக்கின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த இணை வைப்பை எங்களுக்கு இருக்கின்ற வளர்கின்ற அந்த பிச்சில பாடங்களுக்கு சொல்லிக் கொடுப்பதற்கு நாங்கள் கட்டாயம் கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா இந்த மோசமான பாவத்திலிருந்து என்னையும் உங்களையும் கட்டாயமாக அல்லாஹ் தஆலா பாதுகாப்பானாக. எங்கெல்லாம் முஸ்லிம்கள் கஷ்டப்படுகின்றார்களோ அவர்களுக்கு விமோசனத்தை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோருடைய பாவத்தை மன்னிப்பாயாக, எங்களுடைய உஸ்தாத்மார் ஆசிரியருடைய பாவத்தை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்கெல்லாம் முஸ்லிம்களுடைய உடைமைகள் பறிக்கப்பட்டிருக்கின்றதோ அந்த உடைமைகளை அவருக்கு மீண்டும் அவருக்கு கொடுத்தருள்வாயாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.